Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் உடனடியாக சட்டுன்னு செய்யக்கூடிய மாதிரி நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கொள்ளு ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து நமக்கு சளி காய்ச்சல் இருக்கிற போது இல்லைன்னா மழை காலம் குளிர்காலத்தில் இந்த ரசம் வச்சு நல்லா சுட சுட சாதத்தோட ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா தொண்டைக்கு ஏதமாக அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வாரத்தில் 3 அல்லது 4 நாள் செஞ்சு சாப்பிட்ற போது நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாம் கம்மி பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த கொள்ளு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரசம் பண்ணுறதுக்கு நம்ம புளியை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் இங்கே ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் புளி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து கிராம் கணக்கில் ஒரு 70 கிராம் அளவு இருக்குது. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுடுங்க. இப்போ புளி நல்லா ஊறட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம ரசத்துக்கு வேணுங்கிற பொருளையெல்லாம் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் நான் 1/4 கப் அளவுக்கு கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். இது வந்து கிராம் கணக்கில் கிட்டத்தட்ட ஒரு 50 கிராம் அளவு இருக்குது. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துடுங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் கொள்ளு கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும். எந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுப்படுதோ அந்தளவுக்கு ரசத்துக்கு நல்ல ஒரு மணமும் சுவையும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். அப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, காரத்துக்கு 2 காஞ்ச மிளகாய், கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். ஒருவேளை பருப்பு சரி வர அரைப்படலை அப்படின்னா கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 7 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துடலாம். நான் பெரிய சைஸ் மலை பூண்டு எடுக்கிறதுனால 7 பல் சேர்க்குறேன். இதுவே நீங்கள் சின்ன சைஸ் நாட்டு பூண்டு சேர்க்குறதா இருந்தால் ஒரு 10லேருந்து 12 பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 4 சின்ன வெங்காயமும் சேர்த்துட்டு இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் ஒன்றும் பாதியும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பூண்டும் வெங்காயமும் ஒன்றும் பாதியும் இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி பூண்டில் தோல் எடுக்க வேண்டாம், தோலோடையே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரசம் வந்து நல்ல மணமாக இருக்கும். இப்போ இந்த சைடில் புளியும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது கூட பெரிய சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க.
அதே மாதிரி இந்த ரசத்துக்கு தக்காளியும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு புளி எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு தக்காளி சேர்த்திங்கன்னா போதும். பாருங்கள், இப்போ புளியை நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வடிச்சிட்டு திரும்பவும் கொஞ்சமாக தண்ணி விட்டு இன்னொரு டைம் இதை நல்லா கரைச்சிட்டு இதே மாதிரி வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த புளி கரைசலோட நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடியை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சமாக மல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு, காரம், புளிப்பு ஏதாவது குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, நான் இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம கொள்ளு ரசத்துக்கு தயாராகிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம். இது சேர்க்கிற போது ரசம் வந்து நல்ல மணமாக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. சேர்த்துட்டு ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சு இதை லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ இது கூட 2 காஞ்ச மிளகாய், கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக வறுத்துடுங்க. கரிஞ்சிடக்கூடாது. மிளகாய் வற்றல் வந்து நல்லா செவந்து வந்துச்சுன்னா போதும். இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி கரைசலையும் உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டு சேர்த்துக்கோங்க. அடியில் வந்து அந்த ரசப்பொடியும் கொள்ளு பருப்பும் அப்படியே நிற்கும். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ இந்த ரசத்தை மூடி போட்டு மூடி வச்சிடாதீங்க. ஓப்பன்லேயே நல்லா நுர பொங்கி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரசம் நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்பவே அதிக நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. அதே மாதிரி கொதி வராமலும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும். இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கொள்ளு பருப்பு ரசம் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதனால் சுட சுட சாதத்தோட ஊற்றி கூட கொஞ்சமாக அப்பளம் தொட்டுட்டு சாப்பிட்டாலே போதும். டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி இதை நம்ம சூப் மாதிரியும் குடிக்கலாம். தொண்டைக்கு இதமாக ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த கொள்ளுப்பருப்பு ரசம் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.